நல்லா இருக்கா? அப்புறம் ஒன். நல்லா இருக்கா? இப்படியே எடுத்து இப்படி ரைட் கால் தூக்கிடு, அப்படியே இருந்து ரெட் லெஃப்ட் கால் தூக்கிடு. எப்படி இருக்கு?
தூக்கிட்டு
ஆ அவ்வளோதான் ஸ்டெப்பு. இந்தா என்ன நல்லா இருக்கா?
கம்முனு உயிரை வாங்காதம்மா வந்துக்கிற.
சூப்பரா இருக்குல்ல? இதெல்லாம் ஆட்டமே கிடையாது.
வேற எப்படி ஆடுறது?
வேணா டபரா குத்து போடலாமா?
ஆ
ஏய் ஏய் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இந்த பாரு. என்னம்மா எப்ப பார்த்தாலும் சோகமாவே உட்காந்துட்டு இருக்க?
முடியல, என்ன பண்ண சொல்றேன் எனக்கு எங்கேயாவது அப்படியே சோர்ந்து சோர்ந்து பத்துக்கலாமான்னுக்குது எனக்கு.
என்ன முடியல? ஆ நீ யாரு? நீ யாரோட பொண்ணு?
ஒன்று
நீ இப்படி எல்லாம் இருக்கலாமா? இப்ப பாரு உன் பொண்ணு எப்படி உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறேன்ட்டு. நான் வந்ததே உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக தான்.
என்ன பண்ண போற?
நல்லா நீ உட்காரு ஃபர்ஸ்ட். பாரு எப்படி இருக்கேன் உன் பொண்ணு?
என்ன பண்ண போற?
நல்லா இருக்கானா? ஹேர் ஸ்டைல் பாரு எப்படி இருக்கு? ஃபேஷனா இருக்கா? எப்படி நான் மாடலா இருக்கணாமா?
நல்லா தாண்டி இருக்கேன்.
நல்லா இருக்கா? இப்ப நான் டான்ஸ் ஆடுவேனா? ஆடி உன்னை என்ஜாயா வச்சுப்பேனா நானு. சந்தோஷம். இப்ப ஆட்டம் பாட்டம் குத்தாட்டமா இருக்க போகுது. நான் சொல்லி தருவேனா, நீ டான்ஸ் போடுறியா? சரியா?
யாரு நானு?
ஆமா. இப்ப போடு ஸ்டெப்ப. ஒன் டூ த்ரீன்னு போடு போடு, அப்படி போடு. இப்படி நல்லா இருக்கா? எப்படிமா இருக்கு?
நல்லா தான் இருக்கு. ஆ
நல்லா இருக்கா? அப்புறம் ஒன். நல்லா இருக்கா? இது எப்படி இருக்கு?
என்னடி பண்ற?
நல்லா இருக்கா இல்லையா சொல்லுமா? டான்ஸ் சரியாமா?
நல்லா தான் இருக்கு radha.
நல்லா இருந்தா சரியாமா?
ஏ உடம்பு முடியல radha, என்னை விட்டுடு radha.
முடியாது முடியலன்னு எப்படி சொல்வ நீ? அதெல்லாம் நல்லா முடியும். வா நம்ம டான்ஸ் ஆடலாம் வா.
ஐயோ என்னை விட்டு நீ ஆடு போ, நீ ஆடு, நான் பாக்குறேன்.
நான் நல்லா ஆடுறேன்னா அப்புறம் கை தட்டி என்கரேஜ் பண்ணு நீ, அப்பதான் நல்லா ஆட முடியும். கை தட்டி நீ ஃபர்ஸ்ட் விசில் அடி, விசில் அடி. ஏன்
radha அமைதியா விடு radha, நான் கை ஒன்னா தட்டுறேன் radha, ஆடு radha.
என்னம்மா இந்த ஸ்டெப் பிடிக்கலையா? இந்த ஸ்டெப் பிடிக்கலையா?
நல்லா தான் இருக்கு.
வேற எப்படி ஆடுறது நீயே சொல்லலாம், நான் எப்படி ஆடுறதுன்னு.
எனக்கு தெரியல, நீ ஆடு ஒண்ணுங்க, எனக்கு டான்ஸ் எல்லாம் ஆட தெரியாது.
போ மம்மி, ஏன் மம்மி இந்த மாதிரிலாம் இருக்க நீ? ஆ உன்னை சந்தோஷமா வச்சுக்கலான்னு வந்தா ஒரு டான்ஸ் கூட போட தெரியல. போ, நீ ராதாவோட அம்மான்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கம், மானம், அவமானம்.
எனக்கு இங்க பாரு, என் உடம்பு மட்டும் நல்லா இருந்ததுன்னு நினச்சிக்கோ, உன் கூட இறங்கி நானும் ஆடி இருப்பேன்.
என்னத்த சொல்றது?
எனக்கு முடியல.
அப்படியே செஞ்சுட்டாலும் முடிஞ்சா மட்டும் நீங்க அப்படியே ஆடிடுவீங்க.
ஆ
எங்க ஒரு ஸ்டெப்பாவது போடா,
ஆ கண்டிப்பா ஆடுவேன். இப்போ என்னால் எழுந்தே நிற்க முடியாது. நீ ஆடு, நான் ஒன்றா கை ஒன்றா தட்டுறேன்.
கை கூட தட்டி என்கரேஜ் பண்ண மாட்டியே.
நான் சரி பண்ணுறேன், போ ஆடு.
இந்த ஸ்டெப் எப்படி இருக்கு பாரு,
என்னையா கொண்ட கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
நல்லா இருக்கா?
ம்
அதே சிரிச்சுன்னு தான் சொல்ல. இப்ப இந்த ஸ்டெப் இருக்கு பாரு, இது எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? சிரி அப்போ.
சிரிச்சுன்னு தான் இருக்கு.
இப்ப பாரு இன்னொரு ஸ்டெப் போடுறேன் பாரு.
ம்
இப்படியே எடுத்து இப்படி ரைட் கால் தூக்கிடு, அப்படியே இருந்து ரெட் லெஃப்ட் கால் தூக்கிடு. எப்படி இருக்கு?
தூக்கிட்டு
ஆ அவ்வளவுதான் ஸ்டெப்பு. இந்தா என்ன நல்லா இருக்கா?
உயிரை வாங்காதுக்கு நான் வந்துக்கிற.
சூப்பரா இருக்குல்ல? உயிரெல்லாம் வாங்கலமா, இப்பெல்லாம் இப்படிதாம்மா இருக்கணும், ஃபேஷனா இருக்கணும்.
ஏ உன்னெல்லாம் யாரு கூப்பிட்டாங்க?
உன் பொண்ணு
உடம்பு சரியில்லைன்னு வந்து பார்க்கறதுக்கு வரே இல்லை, என் உயிரை எடுக்கிறதுக்கு வரையா நீ?
உன் பொண்ணை பார்த்தல எப்படி இருக்குன்ட்டு? ஆ ரா
எனக்கு உடம்பு சரியில்லைன்னா உனக்கு தான் கொண்டாட்டமா இருக்கு. ஆ
இது எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்குமா தாயே, நல்லா இருக்கு. அப்படியே ஆடிட்டே போ.
போதுமா?
போ
ஏன் இப்படி கோவமா இருந்தா எப்படிமா? கொஞ்சமா சிரியாமா? சிரிச்சு என்கரேஜ் பண்ணாதானே நம்மளால டான்ஸ் ஆட முடியும்.
radha, கடு பேத்திட்டு இருக்கு radha. நீ வந்து என்ன?
நீ கடுப்பாகிற மாதிரிலாம் தெரியல, என் டான்ஸை ரசிச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அவ்வளவு பிடிச்சிருக்கா மம்மி உனக்கு?
ஆ ரொம்ப நல்லா பிடிச்சிருக்குங்க, நல்லா இருக்கு,
Thank you. ஹாப்பியா நீ?
ஹாப்பியாக தான் இருக்கேன்.
அப்ப ஏன் ஒரு டான்ஸ் போடு. வா வா வா, நீ ஏந்திரு வா, ஏந்திரு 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 வாமா.
நீ போடு இந்த மாதிரி இழுக்காது என்ன, தயவு செஞ்சு விடாத. நீ போயிட்டு நீ ஆடு, நான் பார்க்குறேன். ஒன்னா
எனக்கு கம்பெனியாவது கூடாமா?
உங்க வீட்டுக்காரன் வருவான் பாரு, அவனை கூட்டின்னு வந்து ஆடு.
ஐயய்யா, அவனுக்கெல்லாம் டான்ஸ்லாம் ஆட தெரியாது. நீ வேணா வா வா, அட வா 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 வா, முன்ன வா முன்ன வா முன்ன வா முன்ன வா.
ஐயோ
ஆ அவ்வளவுதான், சூப்பர். ஆடு ஆடு.
ஐயோ
அவ அவா அவவா அவவா அவா அவா.
ஏ வா, சூப்பர். என்ன டான்ஸ் இது? சூப்பரா இருக்கு அந்த மூமெண்ட்.
radha, நான் கை கால் உதறி நிக்கிறேன், உனக்கு அது மூமெண்டா உனக்கு?
மா மா இந்த மாதிரி ஸ்டெப் யாருமே போட்டது இல்லம்மா.
வேலையை பாரு. இது இப்படி உதறி நிக்கிறது உனக்கு டான்ஸா உனக்கு?
சூப்பர். இதாம்மா டான்ஸ்.
ஆ
நம்மளோட ஒவ்வொரு அசைவும் டான்ஸ்மா.
ஏய் போடி, வேலையை பார்த்துன்னு போடி.
டான்ஸ் அப்படியே உடம்புல ஊறி இருக்கு போலுதுமா உனக்கு.
எனக்கு
அம்மா வேற எதுனா ஸ்டெப் போடுமா? அம்மா ப்ளீஸ்மா, அம்மா போடுமா.
ஏய் எத்தனை எதனா கையில கிடைக்கிறது அடிச்சு அனுப்பிடுவோம், ஒழுங்கா போயிடு.
போய் உன்னை போய் சந்தோஷமா வச்சுக்கலான்னு பார்த்தா என்ன சொல்லணும், ஒரு டான்ஸ் கூட ஆட தெரியாதா உனக்கு?
ஆ போ.
சாரி, எனக்கு தெரியாது.
ஏன் தான் அப்படி என் உயிரை எடுத்துட்டு இருக்கேன்னு தெரியல. அங்கங்க பாரு, பொண்ணும் கூட அம்மாவும் சேர்ந்து ஆட்டம் போடுறாங்க. பொண்ணை விட அம்மாங்க தான் ரொம்ப ஆட்டம் போடுறாங்க.
ஏய் எனக்கு உடம்பு முடியல, உடம்பு நல்லா வரட்டும், உன் கூட வந்து நான் ஆடுறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஸ்டெப் என்ன பேய் ஆட்டமா?
ஆ
இப்பயே பேய் மாதிரி தான் இருக்க.
ஆ போ,
ஆடுவ வேணா டப்பாங்குத்து ஆடுவ நீ. டமுக்கு டிக்கு டியாலோ டமுக்கு டிக்கு டியாலோன்னு இது வேணா ஆடுவ.
எங்க ஆடு பார்க்கலாம். ஆ அதேதான். ம் நல்லா இருக்கு.
ஆஹ் இப்படியே ஆடுவாங்க.
அது அப்படிதான் ஆடுது.
என்னது இப்படி ஆடுது? இதா என்ன ஆட்டம்?
ஆ ஆ
இதெல்லாம் ஆட்டமே கிடையாது.
வேற எப்படி ஆடுறது?
வேணா டபரா குத்து போடலாமா?
ஆ
ஏய் ஏய் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இத பாரு, கை ரெண்டும் இப்படி வச்சுக்கணும், இதை வச்சுக்கணும்.
ம்
எப்படி இருக்கு?
இது என்ன?
இது டபரா குத்து.
இது இதுதான் டபரா குத்து.
இது அப்ப நாக்கு நல்லா மடிச்சுக்க பாரு.
ஆ
ம் எப்படி இது எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
radha என்னடி இது இப்படி ஆடுறல?
இதாம்மா டபரா குத்து. இப்படிதான்.
இதெல்லாம் எங்கடி கத்துன்னு வர நீ?
இப்ப தபா இந்த குத்து எப்படி இருக்கு?
ஆ
குஸ்திக்கு போற மாதிரி இருக்கு.
குஸ்திக்கு போற மாதிரியா? அப்ப வா குஸ்தி அல்லவா?
radha எனக்கு உடம்பு முடியல radha, எனக்கு சும்மா இது பண்ணிட்டு இருந்தேன்னு நினைச்சுக்கோ,
அம்மா உடம்பு முடியாதப்போ என்னாச்சு?
எனக்கு ரொம்ப டென்ஷன் பண்ணு இருக்க நீ.
அம்மா இந்த ஆக்ஷன் சூப்பரா இருக்குமா, நல்லா இருக்குமா? நீ பேசாம ஆக்டிங்க்கு போயிடுமா.
ஆக்டிங்க்கு தான் போக போறேன்.
அங்க என்ன ஆக்டிங் பண்றாங்க? உங்ககிட்ட நல்லா இருக்கு ஆக்டிங்.
ஆ சரி ஓகே.
என்ன ஓகே? இப்ப என்ன சொல்லிட்டாங்க இப்போ? உனக்கு என்ன அவார்டா தர போறாங்க? ஓகே சரி அப்படின்ற.
அவன் கலாய்க்கிறானா இல்லையா, நீ தான் வரப்போல என் உயிரை வாங்குறதுக்குனே வர நீ.
என்னோட மூடே கெடுத்துட்ட.
ஆ ஓடிப்பா.
இனிமே நீ என்கிட்ட டான்ஸ் ஆட சொன்னாலும் ஆடவே போறது கிடையாது.
ஆமா இப்ப நான் ஆட வச்சுட்டு உன்னை உட்காந்து பார்த்துன்னு இருக்க போறேன்.
நீ என்கிட்ட கெஞ்சிட்டு வரல டான்ஸ்க்காக.
ஆ அப்படியே இந்த அம்மா தில்லா நான் மோகனாம்பா ஆடுவாங்க, அதை நான் பார்க்கணும்.
என் பேர் ராதாவே இல்லை பாத்துக்கோ.